நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
கும்பகோணம் அபிமுகன் தர்மசாலையில் தைப்பூச அன்னதான விழா கோலாகலம். பசிப்பிணியை போக்கிய சன்மார்க்க அன்பர்கள். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாநகரில் பசிப்பிணியை போக்கும் உன்னத சேவையில் ஈடுபட்டு வரும் அபிமுகன் தர்மசாலை சார்பில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு அறுசுவை உணவு அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்ப்புகளேன் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்றவையில் புகும் தருணம் இதுவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் என்றோ வகையறியேன். இந்த ஏழை படும்பாடு உனக்கு திருவுளச் சம்மதமோ? இந்த ஏழை படும்பாடு உனக்கு திருவுளச் சம்மதமோ? இது தகுமோ? இது முறையோ? இது தர்மம் தானோ? மாழை வழி பொது நடம் செய் வல்லால் யான் உனக்கு வாய்த்த மகனோ? நீ எனக்கு வாய்த்த தந்தை அல்லவோ? யான் உனக்கு வாய்த்த மகனோ? நீ எனக்கு வாய்த்த தந்தை அல்லவோ? இந்த கோழை உலகு உயிர் துயரமினி பொறுக்க மாட்டேன். கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கடவுள் கொடுப்பார் அப்படிம்பா. அப்படின்னா அதுல எல்லா பிணிக்கும் மருந்து இருக்குது. பசி பிணிக்கு ஒரே மருந்து சோறு தான். இது இல்லாமலேயே எத்தனையோ பேருக்கு மருந்து கொடுக்க வேண்டியதா இருக்கு. வயிறார சாப்பிட்டோம்னா மனசார வாழ்த்துவாங்க. அந்த அடிப்படையில வயிறார சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விழா இதுதான் உண்மையிலேயே திருவிழா. இந்த மகர மாதம் என்பது முடிந்த முடிவான சொல்லை குறிக்கக்கூடியது. அகரம், உகரம், மகரம். மகரம் என்பது அழித்தலை சொல்லக்கூடிய வாசகம் மட்டும் இல்லை, அது முடித்தலை சொல்லக்கூடிய வாசகம். அந்த முடித்தலிலே முழு பௌர்ணமி தோன்றக்கூடிய பூஷ நன்னாளிலே, பூஷம் என்பது ஞானத்தினுடைய ஒரு சொல், அந்த ஞானத்திற்குரிய சொல் பரிபூர்ணமான பௌர்ணமி நாளிலே தை மாசத்திலே உத்தராயண காலத்திலே பூஷ நன்னாளிலே வரும்போது முடிந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு திருநாள் பூஷ நன்னாள்னு நம்ம முன்னோர்கள் வச்சாங்க. அதனால வந்து அந்த நன்னாள்ல சிதம்பரம் நடராஜ பெருமானுடைய தரிசனத்தை நம்ம முன்னோர்கள் கண்டு கழித்தார்கள். பிறகு அதை ஜோதி வடிவாக வள்ளலார் நமக்கு வடலூர்ல காட்டினார்.
அபிமுகன் தர்மசாலையின் அன்னதான நிகழ்ச்சிக்கும் நமது குழந்தை சமரச சுத்த சன்மார்க்க சன்மார்க்கமும் இணைந்து நமது வடலூர் சிதம்பரம் ராமலிங்கம் அடிகளாருடைய பசி நீக்குதல் அப் பசி நீக்குதல் என்ற ஒரு பிணியை உலகத்திற்கு எடுத்துச் சொன்ன முதல் அருளாளரும் ஞானியும் நமது வள்ளல் பெருமானவர்கள். அவர்கள் ஏற்படுத்திய அணையா அடுப்பு, பசிப்பிணியை போக்கக்கூடிய அந்த அணையா அடுப்பை ஏற்றி வைத்து தன் இரு கரங்களாலே முதன் முதலில் இந்த தர்மசாலையும் வடலூரில் வடலூரில் ஏற்படுத்தி அவர்கள் தினமும் பசியா பசி என்று பிணி பசி பிணியுடன் வருபவர்களுக்கு இந்த அன்னதானத்தை தினமும் வழங்கி அந்த பசிப்பிணியை போக்கி ஒரு மனிதன் ஞானம் பெற வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த பசிப்பிணி இருந்தாவே அவர்களுக்கு ஞானம் வராது. பசிப்பிணியை போக்க போக்கிய பிறகுதான் நாம் எடுத்து கூறுகின்ற அந்த கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் அவர்கள் உள் வாங்கி அதன் பிறகுதான் அவர்களுக்கு இந்த சிந்தனை ஊற்று வந்து சிந்தனை ஊற்றிலிருந்துதான் இந்த ஞானம் வந்து ஞானத்திலிருந்துதான் இந்த ஆன்மீகம் நமது உயிர் உயிர் என்கின்ற ஆண் ஆன்மா சாந்தி இறைவனுடைய திருவருளை பெற்று அந்த ஆத்மா நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு நமது பெருமானவர்கள் இந்த ஜோதி என்ற திருவுருவத்தை நமக்கு ஞான சபையிலே வடலூரிலே நமக்கு காண்பித்து ஒரு மனிதன் எப்படி ஞானம் பெற வேண்டும், ஞானம் பெறுவதற்கு நமக்கு என்ன வழி என்பதை எளிய முறையிலே நமக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற ஒரு ஒழுக்கத்தையும் சொல்லி அந்த தயவு இரக்கம் பிற உயிர்கள் மீது இரக்கம் ஒழுக்கத்தை நமக்கு சொல்லி நமக்கு தயவு என்கின்ற ஒரு மனதில் எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிரையும் தம் உயிர் போல் நினைத்து அந்த உயிர் இறக்க உயிர் இரக்கத்தை நீங்கள் எல்லோரும் பெற்றுக்கொண்டால் இறைவனுடைய திருவடியை நாம் காண்கலாம், இறைவனிடம் உணரலாம், இறைவனிடம் பேசலாம், இறைவனுடைய ஜோதிமயமாக பிரணவ தேகம் எடுத்து இறைவனுடைய நாம் கலக்கலாம் என்ற ஒரு பேருண்மையை நமக்கு எல்லோருக்கும் பாமர மக்கள் அனைவருக்கும் உணரக்கூடிய ஒரு கருத்தை எடுத்து கூறியவர் நமது வடலூர் சிதம்பரம் ராமலிங்கம் அடிகளார் என்பதை கூறியும் இன்று இங்கே நாம் அந்த தைப்பூச நன்னாளை நினைவு கூறும் வரையில் இன்று நாம் இந்த அபிமுகன் தர்மசாலையிலே இந்த அன்னதானத்தை நாம் நடத்தி எல்லோருக்கும் முதியோர்கள் ஊனமுற்றோர்கள், மற்ற எல்லோருக்கும் இந்த பசியாற்றுதல் என்கின்ற ஒரு அன்னதானத்தை நாம் இங்கே நினைவுபடுத்துவதற்காக நாம் இங்கே இந்த நிகழ்ச்சியை இன்று நாம் நடத்தி நல்ல விதமாக முடித்து கொடுத்திருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் நன்றியுடன் வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கதிரும் நம சிவாயம், சுடரும் நம சிவாயம், புதிரும் நம சிவாயம், புவனம் நம சிவாயம்.
ஜோதி பிழம்பின் சுடரில் கனிந்த அண்ணாமலை.
இன்றைய அன்னதான பெருவிழா நாம் நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து நம்முடைய அபிமுகன் தர்மசாலையின் மூலமாக எளிய மக்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு நித்திய அன்னதானமும், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், அருளாளர்கள், சித்தருடைய ஜெயந்தி தினம் மற்றும் குரு பூஜை தினம், திருநட்சத்திர வழிபாடு நம்முடைய குருநாதருடைய வழிகாட்டுதலுடன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த வழிபாடு நடப்பதற்கு உற்றகாரணமாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல குருவர்களையும் எம்பெருமான் தியாகராஜ பெருமானுடைய திருவர்களையும் பணிந்து இந்த அன்னதானம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு பல்வேறு வழியிலும் சேவையாற்றக்கூடிய பொருளாதார உதவி, உடல் உழைப்பு தரக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் அன்பர்களுக்கும் அவருடைய உயர்ந்த புகழ் கிடைத்திட எல்லாம் வல்ல குருவர்களையும் எம்பெருமான் தியாகராஜ பெருமானுடைய திருவர்களையும் வள்ளலாருடைய தைப்பூச அன்னதான பெருவிழாவில் சுவாமியிடம் விண்ணப்பமாக செய்து கொண்டு நம்முடைய வழிபாடும் வள்ளலார் பற்றிய சிந்தனைகளையும் தொடர்ந்து நமது மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் செய்யக்கூடிய உதயகுமார் ஐயாவுடைய தொண்டு மேலும் மேலும் சிறக்கவும், சத்தியமூர்த்தி ஐயா, திருஞான சம்பந்தமூர்த்தி ஐயா அவருடைய இந்த சேவை பணி தொடர்ந்து நமது பகுதியில் சிறப்புடன் நடைபெற எல்லாம் வல்ல குருவர்களையும் திருவர்களையும் விண்ணப்பம் செய்கிறோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
சிலையே நம சிவாயம், சிகரம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
கம்பத்திளையான் குஹனை கண்ணில் படைத்த சிவனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நம்பிய நெஞ்சில் நலமே அளிக்கும் நாகாபரணா போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
திருவே நம சிவாயம், தெளிவே நம சிவாயம், கருவே நம சிவாயம், கனிவே நம சிவாயம்.
அருணை நகரச் சிகரம் விரிந்த அக்னிலிங்கனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கருணை வேண்டி காலடி பணிந்து சரணம் செய்தோம் போற்றி. ஹரவோம் நம சிவாய.
பெண்ணும் நம சிவாயம், ஆணும் நம சிவாயம், எண்ணம் நம சிவாயம், ஏகம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.